பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாகவும் நினைத்தாலே முக்தி அளிக்கும் ஸ்தலமாகவும் விளங்கும் திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருக்கோவிலில் ஆடிப்பூர பிரமோற்சவ விழாவினை முன்னிட்டு பராசக்தி அம்மனுக்கு வளைகாப்பு விழா நடைபெற்றது. இந்த விழாவில் ஆயிரக்கணக்கான திருமணமான பெண்கள் மற்றும் கர்ப்பிணி பெண்கள் கலந்து கொண்டு பராசக்தி அம்மனை வழிபட்டு சாமி தரிசனம் செய்தனர். ஆடிப்பூர பிரமோற்சவம் கடந்த மாதம் 29ஆம் தேதி திருக்கோவிலில் உண்ணாமலை அம்மன் சன்னதி அருகே உள்ள தங்க கொடி மரத்தில் கொடியேற்றத்துடன் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து கடந்த 10 நாட்களும் காலையும் மாலையும் விநாயகர் மற்றும் உண்ணாமலை அம்மன் திருக்கோவிலில் 4 மாட வீதிகளை சுற்றி வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். ஆடிப்பூரத்தின் 10வது நாளான இன்று அண்ணாமலையார் திருக்கோவிலில் உள்ள சிவகங்கை தீர்த்த குளத்தில் தீர்த்தவாரி நடைபெற்று பின்னர் 1000 கால் மண்டபம் எதிரே அமைந்துள்ள வளைகாப்பு மண்டபத்தில் பராசக்தி அம்மன் எழுந்தருள பராசக்தி அம்மனுக்கு பால், தயிர், பழம், தேன், சந்தனம், விபூதி உள்ளிட்ட பல்வேறு வகையான வாசனை திரவியங்களை கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்து பல்வேறு வகையான வண்ண வண்ண மலர்களை கொண்டு பூமாலை அலங்காரம் செய்து பஞ்ச கற்பூர ஆரத்தியும் காண்பிக்கப்பட்டது. பின்னர் பராசக்தி அம்மனுக்கு வளைகாப்பு திருவிழா நடைபெற்றது. இந்த விழாவில் ஆயிரக்கணக்கான கர்ப்பிணி பெண்கள் கலந்து கொண்டு பராசக்தி அம்மனுக்கு அணிவிக்கப்பட்ட வளையல், ரவிக்கை துணி, மஞ்சள் குங்குமம், தாலி கயிறு மற்றும் மங்கள பொருட்களை பெற்றுக் கொண்டனர். 10ஆம் நாளான இன்று பராசக்தி அம்மனுக்கு வளைகாப்பு விழா வெகு விமர்சனையாக நடைபெற்றது. இந்த வளைகாப்பு விழாவில் திருமணமான பெண்கள் கலந்து கொண்டு தங்களுக்கு குழந்தை வர வேண்டி பராசக்தி அம்மனை வழிபட்டு அம்மனுக்கு அணிவிக்கப்பட்ட வளையல்களை வாங்கி அணிந்தால் தங்களுக்கும் குழந்தை பாக்கியம் கிட்டும் என்பது ஐதீகம். இதே போல இந்த விழாவில் கலந்து கொண்டு குழந்தை பேறு பெற்றவர்கள் அம்மனுக்கு மஞ்சள், குங்குமம், ரவிக்கை துணியுடன் வளையல்களை அம்மனுக்கு காணிக்கையாக அணிவிப்பது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து திருக்கோயிலுக்கு வந்திருந்த கர்ப்பிணி பெண்களுக்கு திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர பாண்டியன் மனைவி வளைகாப்பு நடத்தினார்.